Hey guys, welcome to my channel. Yes, மீண்டும் ஒரு ஆக்சியோ, டொயோட்டோ ஆக்சியோ தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இது 2000 எத்தனாம் ஆண்டு வந்தது, எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர், இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குது, இதுக்கு என்ன ப்ரைஸ் லாஸ்ட்டு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வழமையாக சொல்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் என்னுடைய சப்ஸ்கிரைபர் இருந்தீங்கன்னு தான் தெரியும் உங்களுக்கு. நான் வீடியோ லாஸ்ட்டில் இந்த காருடைய ப்ரைஸ் சொல்கிறேன். இது மட்டும் இல்லை, என்னுடைய சேனல் வீடியோஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு வாகனத்தோட ப்ரைஸ் உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் சொல்கிறேன். நீங்கள் நம்பி பார்க்கலாம், வீடியோ லாஸ்ட்டில் ப்ரைஸ் இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு மறக்க லைக் பண்ணிவிட்டு வாங்க இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. Okay, இந்த காருடைய கரெக்டான மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டோ ஆக்சியோ. இது எத்தனாம் ஆண்டு தயாரிக்கப்பட்டுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2013ஆம் ஆண்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2013ஆம் ஆண்டு 2013 மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2013 ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்தாங்க. இதில் ஃபியூவல் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோலில் இந்த கார் இயங்கக்கூடியது. இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2,45,000 கிலோமீட்டர், 2,45,000 கிலோமீட்டர்ஸ் இப்போ வரையும் ஓடி இருக்குது. இந்த காருடைய இன்ஜின் சிசி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1490 தான் இதோட இன்ஜின் சிசி. ஆட்டோமேட்டிக்காக மேனுவலாக அன்னு கேட்டால் இது ஒரு மேனுவல் கார். மேட் இன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜப்பான். ஜப்பான் ரெண்டா சொன்னாவே தெரியும் உங்களுக்கு எவ்வளவு நல்ல பாவனை கொடுக்கக்கூடிய வெஹிக்கிள்ஸ்கள் உண்டு. ஓகே, இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் சூப்பர் கண்டிஷனோட விற்பனைக்காக நிற்குது. ஜெனூன் மைலேஜ், நான் சொல்லப்பட்ட மைலேஜ் ஜெனூன் மைலேஜ். ஆன் சில பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மீட்டரை சுற்றி விடுவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி இல்லாமல் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு மெக்கானிக்கை கொண்டு போய் நீங்கள் செக் பண்ணலாம், அவங்க சொல்கிற மைலேஜ் என்ன மாதிரின்னு சொல்லி. ஓகே, இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த காரில் இருக்கிற வசதிகளை பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா இப்போ வரையும் ஒரிஜினல் பெயிண்ட் 2025 வரையும் ஒரிஜினல் பெயிண்டோடையே இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. இந்த கார் சென்ட்ரல் லாக் வசதி இருக்குது, பவர் மிரர் மற்றும் பவர் ஷட்டர் வசதி இருக்குது, அட்ஜஸ்டபிள் சீட் வசதி உள்ள இருக்குது, ரிட்ராக்டபிள் மிரர் வசதி இருக்குது, அதோட ஏபிஎஸ், ஏர் பேக்ஸ் உங்களுக்கு இருக்குது, மிரர் சன்வைசர், அப்புறம் ஜிபிஎஸ் சிஸ்டம் வசதி இதில் இருக்குது. அப்புறம் டிஜிட்டல் டிஸ்பிளே கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் காரை பார்க்கும்போதே தெரியும். ஏசியெல்லாம் உங்களுக்கு பர்ஃபெக்ட் கண்டிஷனில் ஒர்க் பண்ணும். ஆடியோ சிஸ்டம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிய டயர்கள் இதுக்கு போட்டிருக்கிறாங்க. நீங்கள் ஃபோட்டோவில் பார்க்கும்போதே தெரியும், புதுசாக டயர் போட்டிருக்கிறாங்க.
Accident free vehicle. இந்த ஆக்சியோட இன்டீரியர் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது உள்ளே இருக்கிற சீட்ஸ், ரூஃப், முன்னுக்கு இருக்க டேஷ்போர்ட், ஸ்டேரிங் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான ஸ்க்ராட்சுகள், டேமேஜ்கள் இல்லாமல் நீங்கள் உள்ள ஏர்னுடைய பிராண்ட் நியூ கண்டிஷனில் உள்ள உங்களுக்கு இன்டீரியர் பலம் இருக்கும். அதுபோல் வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒயிட் கலர் ஒரு டீசன்ட் லுக்கு. என்னதான் இதுனா கார் வந்தால் நமக்கு ஒரு ஒயிட் கலருக்குன்ற ஒரு செப்பரேட்டான ஒரு மரியாதை இருக்குது. அப்படி சொல்லும்போது ஒயிட் கலரோட நல்ல டீசன்ட் லுக்கோட வெளிப்பக்கம் கூட எந்த விதமான டேமேஜுகளோ, முன்னுக்கு இருக்கிற லைட்ஸோ பின்னுக்கு இருக்கிற லைட்ஸோ எந்த விதமான டேமேஜுகள் கீறல்கள் இல்லாமல் விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. லாஸ்ட்டில் வளமையாக சொல்கிறவர் தான் லாஸ்ட்டில் இப்போ நாங்கள் பார்க்க போகிறது இந்த காருடைய ப்ரைஸ். இப்போ நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் வந்து இல்லை. உண்மையாகவே ஒரு ஒயிட் கலர் ஆக்சியோ தேடுறீங்க, இந்த ப்ரைஸ் ஓகேன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற ஆட்களுக்கு அவங்க சொல்கிற ப்ரைஸ்லேருந்து கட்டாயம் குறைச்சி தருவாங்க. இந்த காருக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்க சொன்னால் 95,75,000, 95,75,000 இந்த காருக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாகவே ஆக்சியோ தான் வேணும், இந்த ப்ரைஸுக்கு ஓகே, இந்த மைலேஜுக்கு ஓகேன்னு வச்சிங்கன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறாங்களுக்கு நான் நம்பர் தரேன், நேரடியாக கால் பண்ணி நீங்கள் கதைக்கலாம். இதை பற்றி நான் சொன்னதை விட அதிகமான டீட்டெயில்ஸை நீங்கள் அவங்ககிட்டே கேட்கலாம். ஓகே, உங்களுக்கு எல்லாமே கிளியராக விளங்கிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. ஏன்னு சொன்னால் தொடர்ந்து வாகனங்கள் சம்மந்தமான வீடியோக்கள் என்னுடைய சேனலில் போட்டுக்கொண்டு வரேன். சுமார் 800-900க்கும் மேற்பட்ட வாகனங்கள் நான் என்னுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். கட்டாயம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு வச்சுக்கோங்க சொன்னால் இப்போ ஒருக்கா இந்த வீடியோ ஒருக்கா லைக் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.